வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். புழலில் தனியார் நிறுவன கட்டுமான பணியின் போது நள்ளிரவில் பழைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து 10 மணி நேரம் நீடித்த மின்தடையால் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். சென்னை Puzhal அண்ணா நினைவு நகரில் தனியார் நிறுவனத்தின் கட்டுமான பணி நடந்து வருகிறது. அதற்காக அங்கு கடந்த சில நாட்களாக 30 அடி ஆழத்திற்கு பள்ளம் வெட்டப்பட்டு மண் அகற்றும் பணி நடந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் செங்குன்றம் Puzhal சுற்று வட்டாரங்களில் பலத்த காற்று இடி மின்னலுடன் மழை பெய்தது. அதன் எதிரொலியாக சென்னை மாநகராட்சியின் 24வது வார்டு Puzhal அண்ணா நினைவு நகர் 2வது தெரு சந்திப்பு அருகே நேற்று நள்ளிரவு 11:30 மணியளவில் அந்த தனியார் நிறுவனத்தின் பழைய சுற்றுச்சுவர் 100 அடி நீளத்திற்கு அப்படியே இடிந்து பள்ளத்தில் சரிந்தது. அதனால் அங்கிருந்த மின்கம்பம் சாய்ந்து மின்கம்பிகளும் சிறுவர்கள் தொடும் அளவிற்கு தாழ்வாக தொங்கின. அதனால் மின்தடை ஏற்பட்டு Puzhal Sengundram சுற்று வட்டாரங்களில் 5 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு மின்சாரம் தடையானது. செங்குன்றம் சுற்று வட்டாரங்களில் இன்று காலை 8 மணி அளவில் தான் மின் விநியோகம் சீரானது. Puzhal அண்ணா நினைவு நகர் சுற்று வட்டாரங்களில் இன்று மதியம் 12 மணி வரையிலும் நிலைமை சீராகவில்லை. மின் விநியோகமின்றி பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். இதனால் பொதுமக்களுக்கும் கட்டுமான நிறுவன நிர்வாகிகளுக்கும் இடையே காலையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கு நடக்கும் அடுக்குமாடி கட்டடப் பணிக்காக 50 அடிக்கும் அதிகமாக பள்ளம் தோண்டப்படுவதால் அக்கம் பக்கத்தில் வசிக்கும் தங்களது வீடுகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதென்று தெரிவித்தனர். மேலும் இது குறித்து மாநகராட்சி, போலீஸ் மற்றும் அரசு அதிகாரிகள் விசாரித்து தங்களது அச்சத்தை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணாமல் அலட்சியம் காட்டினால் Puzhal அண்ணா நினைவு நகர் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட போவதாக ஆவேசமடைந்தனர். தகவல் அறிந்த Puzhal போலீசார் இது பற்றி விசாரித்து வருகின்றனர்.
சார், என்னுடைய பகுதி வந்து 24வது வார்டுக்கு உட்பட்ட அண்ணா நினைவு நகர்னு சொல்லி இந்த ஏரியா EB road. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. அது கோடவுனா என்னன்றது தெரியல. கிட்டத்தட்ட அந்த ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ராடெல்லாம் போட்டு பெரிய பில்டிங் கட்டுறாங்க. ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் வந்து ஒரு 50 அடி பள்ளம் எடுத்துட்டாங்க. அந்த பள்ளம் எடுத்து கீழே இருந்து அதை ரேஸ் பண்ணி கட்டிட்டு வராங்க. அந்த அப்படி இருக்கும்போது நைட்டு அடித்த மழையில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டு கீழே விழுந்துடுச்சு. காம்பவுண்டு கீழே விழுந்தப்போ அந்த EB கம்பம் சாஞ்சு இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 500-600 வீட்டில் கரண்ட் இல்லை. நைட்டு ஃபுல்லாக பொதுமக்கள் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு பாதிக்கு உள்ளாகிருக்காங்க.
இவ்வளோ பெரிய பள்ளம் விழுந்துருக்குது, கரண்ட் கீழே விழுந்துருந்து ஒரு 10 பேர் இறந்துருந்தாங்கன்னா யார் சார் பதில் சொல்கிறது? நைட்லேருந்து 1 மணிலேருந்து கரண்ட் கிடையாது. நாங்கள் வந்து கேட்குறோம், அந்த பில்டர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் நஷ்டஈடு கொடுங்கன்னு எங்களை கேட்குறாரு.
எப்படி நாங்கள் நஷ்டீடு கொடுப்போம்? நாங்களா கட்ட சொன்ன பில்டிங்கை? நாங்களா அனுமதி கொடுத்தோம் அவனுக்கு? எதுக்காக அவன் இங்கே வந்து இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுவான்? எதுக்கு சார் கட்டுவான்? அவன் கட்டுறது வீடெல்லாம் அதிருது, வீடெல்லாம் விழுந்தா என்ன ஆகுறது? பொதுமக்கள் நாங்கள் வந்து கேட்டால் அடி பண்ணுறான், உதவி பண்ணுறான் எங்களை. அங்கே வந்தோன்னா உங்களை உதவி பண்ணுறான் அந்த பில்டர். எதுக்காக அவன் அது மாதிரி சொல்கிறான்? யார் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தது சொல்லுங்க? அரெஸ்ட் பண்ணுங்க அவனை. காவல்துறை அதுக்கு நடவடிக்கை எடுத்து ஆக வேண்டும். சட்டப்படி காவல்துறை அவனுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அவனை உள்ள தள்ளணும், விடக்கூடாது. அது இல்லைன்னா நாங்கள் போராட்டம் பண்ணி நடு ரோட்ல போய் உட்காருவோம்.